இப்ப நம்ம ஊழியத்துக்கு வந்துட்டோம். ரெண்டாவது வாக்கியம், தேவன் தம் உள்ளத்தை பாச குமாருக்கு வெளிப்படுத்தினார். பாச குமாருடைய உள்ளம் தேவனுடைய ராஜ்யத்துக்காக திறக்கப்பட்டது. இரட்சிப்பு மார்க் பண்ணிக்கோங்க, பார்த்துட்டோம். சபை மற்றும் ஊழியம், ஊழியம் பார்க்க போறோம் பற்றி மீண்டுமான தெளிவு காணப்பட்டது. இப்ப ஊழியத்துக்கு வாரம். ஊழியத்துக்கு ஒவ்வொருத்தவங்க எழுதியிருந்தது நான் பார்த்தேன். ஓகே, நீங்க எழுதுனதோட, நீங்க எழுதுனதெல்லாம் தப்பு பிள்ளைன்னு நான் எதுவுமே சொல்லலை. நீங்க எழுதுனதுகளோட இதை சேர்த்துக்கோங்க. சபை என்பதற்கு மூல பாஷை பாத்தீங்க, ரட்சிப்புக்கு பாத்தீங்க, அப்ப ஊழியத்துக்கும் கட்டாயம் இருக்கணும் தானே அப்படின்னு சொல்லி பார்த்த பதம் தான் இது. Diakonia. எங்கெல்லாம் பைபிள்ல ஊழியம் ஊழியம்னு தமிழ்ல வந்திருக்கோ புதிய ஏற்பாட்டுல, இப்ப இயேசு சொல்றாருல, நான் ஊழியம் கொல்ல வரவில்லை, ஊழியம் செய்ய. எங்கெல்லாம் ஊழியம் ஊழியம்னு வருதோ அங்கெல்லாம் இந்த Diakonia என்ற வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. Diakonia அப்படின்னா இங்கிலீஷ்ல அந்த இடத்துல சர்வ்னு வருது. நான் சர்வ், மத்தவங்க எனக்கு சர்வ் பண்ணணும்னு நான் வரல, நான் மத்தவங்களுக்கு சர்வ் பண்ணணும் என்று சொல்லி வந்தேன்னு இயேசு சொல்றாரு. Diakonia என்ற வார்த்தையில அர்த்தம் இங்கிலீஷ்ல என்னன்னா Care அண்ட் Service. ஒருவர் மேல நாம காட்டுகிற கரிசனை, அக்கறை மற்றும் சேவை செய்தல், இதுதான் இந்த Diakonia. அதோடைய விளக்கம் எப்படிப்பட்டதா இருக்குன்னா, நீங்க இப்ப ஒரு ரெஸ்டாரண்ட் போயிருக்கீங்க, ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம்னா உங்க பக்கத்துல ஒரு வெயிட்டர் வந்து நிப்பாரு. உங்களுக்கு ஏதாச்சும் சர்வ் பண்ணணும், கொண்டு வந்து கொடுக்கணும். மேசையின் பக்கத்துல தாழ்மையோட சேவை பண்றதுக்கு ஒன்றை கொண்டு வந்து கொடுக்கும் ஒரு வெயிட்டர், Care அண்ட் Service. அப்ப உங்க பக்கத்துல இருக்கிறவருடைய அந்த கிரேக்க பதம் என்னன்னா, ஒருத்தர் வெயிட்டருக்கு உங்களை அவருடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருக்குமா, கேரிங் அண்ட் Service. அவருக்கு பேர் தான் Diakonia, வெயிட்டிங் அட் டேபிள். இதை நாங்க எப்படி நம்ம இந்த நான் சொன்னல, எதா இருந்தாலும் பிதாட அன்பை வச்சுதான் நாங்க பார்க்கணும் அப்படின்னு கிறிஸ்து இயேசுவின் கண்ணாடி ஊடாக. இயேசு சொன்னார்ல, நான் வந்து ஊழியம் கொல்ல வரவில்லை, ஊழியம் செய்ய வந்தேன். ஊழியம் கொல்ல வரவில்லை, ஊழியம் செய்ய வந்தேன்னா நான் உங்களுக்கு Care அண்ட் Service பண்ண வந்தேன். ஒன்றுக்கு இடையிலே செயற்படுவது, அதுதான் அந்த தமிழ் அர்த்தம், இடையில் செயற்படுவது. கடவுளிடமிருந்து மக்களுக்கு ஒன்றை பணிவான சேவை, பணிவான இதயத்தோடு வந்து கொண்டு வந்து கொடுப்பது. அது எப்படின்னா நான் சொல்றேன், இப்ப நாம வந்து அப்படியே டேபிள்ல இருந்து சாப்பாடு கொண்டு வர விஷயம் இல்லை இது. இது எப்படின்னா பிதாவின் இதயத்துல இருந்து மக்கள் மத்தியில அன்போடும் கரிசனையோடும் கொண்டு வந்து நாம கொடுக்கிறது தான். நம்முடைய சிந்தை ராஜரீக சிந்தை, ஆனால் நம்முடைய இருதயமோ பணிவிடைக்காரனுடைய இதயம்.
சிலர் கேட்பாங்க, சுவிசேஷம் சொல்லணுமா அப்படின்னு. பைபிள்ல இருக்குல்ல, பிதாவை யாரும் அயலகத்தாருக்கு கூட சொல்ல தேவையில்ல, எல்லாருமே அவரை அறிந்திருப்பாங்க. ஆமா, அந்த ஒரு நிலை வரும். உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்திருக்கேன். சுவிசேஷம் என்பது எப்படி சொல்றதுன்னா, எப்படியான ஒரு நிலைனா, நான் போன வருஷம் நான் ஜெசூடியான உங்க ஃபேமிலியோட என் ஃபேமிலியோட டிஸ்னி போனோம்ல, போயிருக்கும் போது எங்க கூட தான் ஷாலோம் விளையாடிட்டு இருந்தான். நான் பேபிய வண்டியில தள்ளிட்டு போறேன், ஷர்மியும் கூட வராங்க. எங்க பக்கத்துலதான் இருந்தாரு. கேரிஷும் அக்காவும் நான் ஜெஸ்வான் நாங்க முன்னாடி போயிட்டோம். திரும்பி பாக்குறோம், ஷாலோம காணோம். டிஸ்னி கிரவுட் வந்து சாதாரணமானது இல்லைங்க. ஒவ்வொரு இடமா அப்படியே சேர்ந்து சேர்ந்து இருப்பாங்க. இப்ப இவன் எங்க போய் கண்டுபிடிக்கிறது? இப்ப நான் என்ன பண்ணேன், ஜெசு அண்ணன் என் கூட வந்தாரு. அவர் வந்து தன் மகனுக்காக தன்னை இருதயம் தேடும்ல ஒரு இடம், தகப்பன். நான் அண்ணனோட நானும் போறேன், சேர்ந்து பண்ணுதல். நான் அண்ணனோட போறேன். போயிட்டு நான் கொஞ்சம் உயரம்னால அப்படியே எட்டி பாக்குறேன் க்ரௌட்ல. பார்க்கும்போது ஒருத்தர் வந்து ஒரு பையன் அப்படி கூட்டிட்டு வர்றது எனக்கு தூரத்துல தெரியுது. அக்காவை ஷர்மியெல்லாம் வச்சுட்டு நானும் அண்ணனும் தான் போறோம். நான் வெரசா போய் ஸ்பீடா போய் அவன் கிட்ட நிக்க, அவன் ஷர்லி அங்கிள் அப்படின்னு வந்து என்ன கட்டி பிடிக்கிறான். அவங்க அப்பாவை அவன் காணல, கூட்டம் எல்லாம் அவனுக்கு அது வரைக்கும் அந்த டிஸ்னி அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? ஆனா கொஞ்ச நேரத்துல அது நரகமா மாறிட்டு. ஏன்னா அப்பா பக்கத்துல இல்ல, தனியா வந்துட்டான். சுவிசேஷம் அப்படிதான். அப்பா பக்கத்துல இல்லாதனால, பக்கத்துல இருந்தனால சுவர்க்கமா தெரிஞ்சது. இப்ப அப்பாவை விட்டு தூரமா போறதுனால இளையகுமாரனுக்கு எப்படி நரகமா தெரிஞ்சிச்சோ, நம்ம மக்களுக்கு நரகமா தெரியுது. தம்பி அவ்வளவு சந்தோஷமா இருந்தவன் இப்ப அப்படியே பயம். நான் போயிட்டு அவனை அப்படியே தூக்கி கைய பிடிச்சு கொண்டு வந்து ஜெசுவான் கிட்ட கொடுக்குறேன். அவங்க அப்பாவை கட்டி பிடிக்க அண்ணன் அவனை கட்டி தூக்குறாரு. இதுதான் சுவிசேஷம் சொல்லுது. அவனை கொண்டு வந்து அப்பா கிட்ட சேர்த்து விடுற. அப்புறம் தெரியும் தானே, இனி அவருக்கெல்லாம் பரலோகம் தான். தொலைஞ்சதே மறந்துட்டான்னா பாருங்களேன். அப்புறம் நாங்களே மறந்துட்டோம் அவன் தொலைஞ்சான் என்ற சம்பவம். அப்புறம் நைட் எங்கேயோ சாப்பிடும் போதுதான் ஞாபகம் வந்துச்சு. அப்பா கிட்ட வந்தோடனே நிறைய விஷயம் மறந்துடும் சந்தோஷத்துல. இதுக்குதான் நாம சுவிசேஷம் பண்றோம். இதுதான் இதனுடைய அர்த்தமா இருக்கணும் என்று நாம் உங்களை வலியுறுத்துறோம். இதைதான் யோவான் 21:17 நாம பார்க்கிறோம். வாங்க 27:11 21:17. மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோவானின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா?
உங்களுக்கு தெரியும், 3 தரம் ஜீசஸ் வந்து அவர்கிட்ட பேசுறாரு. இது 3வது முறை. அவங்க 2 பேருக்கும் அகாபே ஃபீலியோ கன்வர்சேஷன் நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு அகாபேனா என்னன்னு தெரியும், ஃபீலியோனா தெரியும். அகாபே பத்தி இன்னைக்கு கொஞ்சம் சொல்றேன். ஃபீலியோனா நீர் அன்பு செலுத்தினால் நான் பண்ணுவேன், எனக்குள்ள நீங்க காண்பிக்கிற தெய்வத்துவத்தின் அன்பு எனக்கு மறுதளிச்சிட்டாங்க, அதெல்லாம் ஓடிட்டு இருக்கு. அவர் நேசிக்கிறாயா என்றார். தன்னை கேட்டபடினால் பேதுரு துக்கப்பட்ட, ஆண்டவரே நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர் என்றான். இயேசு ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். முதல்ல என்ன சொல்றாரு? ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக. ரெண்டாவது சொல்றாரு ஆடுகளை மேய்ப்பாயாக. மூணாவது தமிழ் ஆடுகளை மேய்ப்பாயாக. ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்புல எப்படி இருக்குன்னா, ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக, என் ஆடுகளை மேய்ப்பாயாக, என் ஆடுகளை போஷிப்பாயாக. இதுதான் இந்த 3 இது. அது நிறைய விளக்கம் கொடுத்தாலும் நான் என்ன அறிஞ்சு வச்சிருக்கேன்னா, வளர்ச்சிக்கு தக்கதா. இப்ப இயேசுவோட இருக்க 12 சீஷர்களும் கூட இருக்காங்க. இயேசு இருந்த காலத்திலேயே பல 70 பேரு 500 பேர்கிட்ட வந்துட்டாங்க. இவங்கள ஒவ்வொரு மெச்சூரிட்டியை பார்த்து ஆடுகள், ஆட்டுக்குட்டிகள், இனி வரப்போற சந்ததி. இப்ப ஆடுகளை மேய்ப்பது, ஆடுகளை போஷிப்பது, நான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, சபையா இருந்தாலும் ரட்சிப்பா இருந்தாலும் ஊழியமா இருந்தாலும் பிதாவின் அன்பில இருந்து தான் நாங்க அதை பார்க்கணும்னு. ஊழியம் என்பது ஆடுகளை போஷிக்கிறது, மேய்க்கிறது எல்லாமே அகாப்பே அன்போடு சம்பந்தப்பட்ட விஷயம். இதை அப்படியே கவனிச்சீங்கன்னா இன்னும் போக போக உங்களுக்கு புரியும். ஆடுகளை மேய் என்பது அவங்களுடைய இதய பாஷையில என்னன்னா அகாப்பே பண்ணு என்ற அர்த்தம். அகாப்பேயை காண்பி அப்படின்னா தெய்வத்துவத்தின் அன்பு, அந்த அன்பை காண்பி. கிரேக்க பதம் வந்து பிதா தன் அன்பை வெளிப்படுத்துவதற்கான கிரேக்க வார்த்தை என்னன்னா வெளிப்படுத்துகிற அன்பு. அகாபேஹோ. ஹகோ என்பது ஒரு அர்த்தத்தை கொடுக்குது, பஹோ என்பது ஒரு அர்த்தத்தை கொடுக்குது. அகாபேயோல அகோ என்பது ஒரு மேய்ப்பன் தனது ஆடுகளை வழிநடத்துவது போன்ற ஒரு விஷயம். ஒரு மேய்ப்பன் தனது ஆடுகளை வழி நடத்துவது போன்ற ஒரு விஷயம். ஹோ வந்து ஓய்வெடுப்பது.
நமக்கு தெரியும் இளைப்பாற செய்வது. இது என்னது? வழி நடத்துவது. இப்ப அகாப்பேனா என்னன்னு நீங்க கேட்கலாம். அகாப்பே என்பது ஒரு பெயர் சொல். அன்பு என்பதற்கு அகாப்பே. ஆனா அந்த அன்பு வினை சொல்லா ஆகும் போது அகாப்பேயோ. இததான் நீங்க எங்க பாக்குறீங்க? சங்கீதம் 23ல பாக்குறீங்க. எப்படின்னா, அகோ வந்து வழி நடத்துவது, மேய்ப்பன் வழி நடத்துவது, ரொம்ப மென்மையா நடத்துறாரு. பேயோ வந்து ஓய்வெடுப்பது. அவர் என்னை அமைதியான தண்ணீருக்கு அருகில் அழைத்து செல்லுகிறார். ஏன் வந்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில என்ன கொண்டு போறாருன்னா, தண்ணீர் அண்டையில நான் போயிட்டு எப்படி என் முகத்தை தண்ணீர்ல பார்த்தா என்ன தெரியுமோ, அதே மாதிரி என் ஆத்துமாவை என் தண்ணீரிலே நான் பார்க்கும்போது, அந்த தண்ணீர்ல பார்க்கும்போது நான் யார் என்பதை எனக்கு காண்பிக்க, who I am என்பதை காண்பிக்க என்ன கொண்டு போறார். அப்போ ஒரு மேய்ப்பன் ஒரு ஆடை கொண்டு போறது எப்படிப்பட்டதுன்னா, இப்ப நாங்க பேசிட்டு இருக்கோம்ல, நம்ம ஊழியம் என்பது சேவை செய்தல், மக்களை ஒரு இளைப்பாறுதலுக்குள் கொண்டு போய் அவங்க யார் என்பதை அவங்களே புரிந்து கொள்ளுகிற, அவங்க யாரு என்ற ஒரு ரெஸ்டுக்குள்ள கொண்டு போயிட்டோம்னா, அவங்க தேவனுடைய பிள்ளை, தேவ மகன், தேவ புத்திரன் என்ற அந்த நிலையை அவங்களுக்கு காண்பிக்க வைக்கிறது தான் ஊழியம். அதுதான் அகாப்பேயோ, அகாப்பே அன்பு. அகாப்பே அன்போடு அவங்களுக்கு ஒரு தெய்வீக சந்திப்பு நடக்கிறதுனால தான் யார் என்ற மனநிலை கொண்டு வரப்படுவாங்க. அது உங்க மூலம் என் மூலம் தான் பிதா செய்கிறார். இளைப்பாறுதல், அவங்கள வழி நடத்தி இளைப்பாறுதலுக்கு கொண்டு வந்து அவங்க யாரு என்ற இடத்துக்கு கொண்டு வர. அதுதான் நீங்க மத்தேயு 9ஆம் அதிகாரத்துல 2 அதிகாரம் வாசிக்க போறோம். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 35ல இருந்து 38. இது அதுக்கு பொருந்தும் பாருங்க இந்த வாக்கியம். பின்பு இயேசு சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து வழி நடத்துறாரு பாருங்க, ஆடுகளை மேய்க்கிறதுக்காக. ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருக்கிற சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர் அவர்களை சொஸ்தமாக்கினார். அவங்களை எல்லாரும் இப்ப இளைப்பாறுதலுக்குள்ள கொண்டு வரார், அகாப்பையோட என்கவுண்டருக்கு கொண்டு வரார்.
அவர் திரளான ஜனங்களை கண்ட பொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தோய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி. பாருங்க, அங்க பேதுரு விஷயத்துல ஊழியம்னா என்னன்னு காட்டுனேன், ஆடுகள் மேய்க்கிறது போஷிக்கிறது வந்துச்சு. இங்கேயும் இயேசு என்ன பண்றாரு, மக்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளா இருக்கிறபடியினால தம்முடைய சீஷர்களை நோக்கி பார்த்து சொல்றாரு, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம், ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார். எதை செய்யணுமா? டயகானியோன் வாசிச்சிங்களே, அதை அன்பினால் செய்யும்படி பிதா தம்முடைய வேலையாட்களை அனுப்பும்படி. வேலையாள்னா பாத்தீங்களா, நடுவுல இருந்து கொண்டு வந்து செய்யற விஷயம். நான் சொன்ன அனுப்பும்படி வேண்டிக் கொள்ளுங்கன்னு சொன்னவர், அந்த ஜெபம் பண்ணவர் யோவான் 20ல என்ன சொல்றாருன்னா, 21-22ல இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, பிதா என்னை அனுப்பினது போல, எப்படி டயகனியோ அகாபேயோ அனுப்பினது போல உங்களை அனுப்புகிறேன் என்று. அங்க சொன்னார் அனுப்ப வேண்டிக் கொள்ளுங்கள், இப்ப அனுப்புகிறேன் என்று சொல்லி அவர்கள் மேல் ஊதி பரிசுத்தாவியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்றார். இதை எப்படி செய்ய முடியும்னா, இப்ப நான் வாசிக்கிறது மத்தேயு 11:27, தமிழ்ல ஒரு மாதிரி இருக்கும், ஆனா இங்கிலீஷ்ல மெசேஜ் வெர்ஷன் எப்படி சொல்லுதுன்னா, Jesus resumed talking to the people, but now tenderly, the Father has given me all these things to do and say. This is a unique father-son operation coming out of father and son intimacies and knowledge. No one knows the Son the way the Father does, nor the Father the way the Son does. But I am not keeping it to myself. I am ready to go over it line by line with anyone willing to listen. இதை நான் தமிழ்ல மொழிபெயர்த்து சொல்லி கொடுத்திருக்கிறேன். சுருக்கமா சொல்லணும்னா, இந்த ஊழியமானது பிதாவுக்கும் குமாரனுக்கும் நடுவுல இருக்கிற அந்த உன்னதமான அந்நியோன்ய உறவிலிருந்து வெளிப்படும் ஒரு அனுபவபூர்வ அறிவின் செயற்பாடு. இந்த செயற்பாடு அறியணும்னா எப்படி இருக்கிறார்னா, பிதா மகன் என்ற அந்த அறியப்படுகிற அனுபவத்துக்குள்ள வந்தா இதை செய்யலாமா? ஆனா இதை நான் என் கூட மட்டும் நான் வச்சுக்கொள்ள போறது இல்ல. யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ எது ஊழியம் செய்யறதுக்கு, பிதாவின் இதயத்திலிருந்து குமாரத்துவ அவங்களுக்கு நான் இதை வந்து மெது மெதுவா வரி வரியா சொல்லி கொடுக்க நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்றார். ஊழியம் என்றால்
Agapao, hago to lead, pao to rest.
தெய்வத்துவத்தின் அன்பை காண்பித்தல், பிறர் மேல் காட்டும் அக்கறையோடு அன்போடு கூட. என் சிந்தை ராஜரீக சிந்தையா இருந்தாலும் என் இருதயம் பணிவிடைக்காரனுடைய இதயமாயிருக்கிறது. தெய்வத்துவத்தின் அன்பை காண்பித்த, அகாபே அன்பை காண்பித்த. நீங்க அந்த அன்புல செஞ்சீங்கன்னா உங்க மூலமாக சகல அடையாளங்கள், உங்களுக்குள்ள இருக்க எல்லா வித மன உறுதியின் பொறுமையினால் அதிசயங்கள், அற்புதங்கள், வல்லமை சமுதாயத்தின் மக்கள் மத்தியில supernatural love and supernatural power reveal.